Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த 44,000 வேகன்சிஸ் கொண்ட post office gds notification வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. அதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, எப்படி ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறது, அப்படி எல்லா வீடியோவுமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்கிற பெரும்பாலும் டவுட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கிளியர் பண்ண போகிறேன். One by one step by step எல்லாமே வந்து கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். முக்கியமாக யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து இந்த வீடியோவில் வந்து பண்ண போகிறேன். இதில் முக்கியமானது என்னென்னா, இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் அப்படின்ட்டு கூகுளில் டைப் பண்ணாலே போதும், ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். அந்த அஃபிஷியல் வெப்சைட் வந்து இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட் செகண்ட் ஆப்ஷன் இருக்கா, ஃபஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் வேணும்னா நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம படித்து பார்த்துக்கலாம். ஓகேவா? நான் ஆல்ரெடி கிளியராக நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ வந்து போட்டிருக்கேன். நம்மளோட சேனல் ப்ளேலிஸ்ட்லேயுமே நான் வந்து கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு செக் பண்ணி பார்த்தா தெரியும். அதாவது நம்மளோட ஹோம் பேஜில் போயிட்டு சேனலில் வந்து ப்ளேலிஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அந்த ப்ளேலிஸ்ட்டில் போஸ்ட் ஆஃபீஸுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் போனீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ரிலேட்டடாக வந்து போட்டிருக்கேன். இது எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதாவது அப்ளிகேஷன் வந்து எப்படி போடுறது, அப்புறம் ப்ரிஃபரன்ஸ் வந்து எப்படி சூஸ் பண்ணுறது, ரீசெண்டாக தான் வந்து போட்டிருந்தோம். அதாவது பிபிஎம், ஏபிபிஎம், அதாவது SC, ST, OBC, general category, EWS, மாற்றுத்திறனாளிகள், இந்த மாதிரி யார் யாரெல்லாம் எப்படி வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்றத ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் வந்து போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரி ஈஸியாக புரிகிற மாதிரி வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். அதனோட வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு க்யூரியாசிட்டி வந்து இருக்கும். அதாவது நம்ம ஊரில் எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து இருக்குது, எந்த கம்யூனிட்டிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்ட்டு, அதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நான் இந்த வீடியோ செப்பரேட்டாக வந்து போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா முக்கியமான வீடியோ, அதனால் நீங்கள் அதை ப்ளேலிஸ்ட்டில் வந்து செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா பிபிஎம், ஏபிபிஎம்மோட சேல்ரி ஸ்லிப்பு ரிலேட்டடாக வீடியோஸு, அப்புறம் வந்து ஒர்க் எந்த மாதிரியான இருக்கும், போன வருஷம் ரிசல்ட்ஸு, அந்த ரிசல்ட்ஸை வச்சு ஒரு அனலைஸ் வீடியோ, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். மறக்காமல் ப்ளேலிஸ்ட்டில் வந்து செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகே, இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், ஆக்டிவ் நம்பரை வந்து கொடுங்க. கொடுத்துட்டு வேலிடேட் மொபைல் நம்பர் அப்படின்ட்டு இருக்குது பார்த்தியா, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் அந்த என்ன நம்பர் என்ட்ரி பண்ணிங்களோ அதுக்கு வந்து ஓடிபி போகும். அந்த ஓடிபியை எடுத்து போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இமெயில், அதே மாதிரி தான் இமெயிலுக்கு ஓடிபி போகும், இமெயில் எடுத்து போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட நேம், ஓகேங்களா, ஆஸ் பர் 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அப்படி வந்து போடுங்க. பெரும்பாலும் டாட் இருக்காது, ஸ்பேஸ் தான் வந்து இருக்கும் நேமுக்கு பக்கத்தில்.
அதனால் வந்து ஸ்பேஸ் போட்டு போட்டுக்கோங்க. அடுத்து உங்களோட ஃபாதர் நேம். ஒரு சில பேருக்கு இப்போ தான் 2021 22 பாஸ்ட் அவுட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் வந்து ஃபாதர் நேம் வந்து மார்க் ஷீட்டில் இருக்கும். மற்றவங்கெல்லாம் வந்து அப்பா நேம் எப்படி நீங்கள் ஸ்கூல்லலாம் யூஸ் பண்ணியிருப்பீங்களோ, காலேஜில் யூஸ் பண்ணீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து உங்களோட date of birth 10th mark ஷீட்லேயே இருக்கும், போட்டுக்கோங்க. ஜென்டர் மேலாக ஃபீமேலாக டிரான்ஸ்ஜெண்டரானு உங்களுக்கு தெரியும், போட்டுக்கோங்க. அடுத்து உங்களோட கம்யூனிட்டி, அதாவது இதில் மொத்தம் 5 கேட்டகரி வந்து இருக்குது. யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவனாலும் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி you are EWS, அதுன்னா இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருக்கிறோம், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அவங்களாம் ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்க இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட் ஒரு சில பேர் வச்சுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அதில் அப்ளை பண்ணலாம். ஓபிசின்றது வந்து பிசி எம்பிசி தான் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசின்னு செப்பரேட்டாக ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குது. அதே மாதிரி முக்கியமாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க தயவு செஞ்சு என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஏன் சொல்கிறேன்னா, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ என்ன கேட்குறாங்கன்னா, ஓபிசி சர்டிஃபிகேட் நிறைய பேர் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து எந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டுக்கு சப்மிட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கரண்ட்டில், அதாவது நோட்டிஃபிகேஷன் விட்டு நம்ம இப்போ அப்ளை பண்ணிருக்கு இல்லையா, இந்த டேட்ஸில் வந்து இருக்கணும், அப்போ தான் நீங்கள் வந்து ஓபிசின்னு வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதனால் வந்து அப்போ நம்மளுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தேவைப்படுறப்ப இப்போயே நம்ம அப்ளை பண்ணி வச்சா தான் இந்த டேட்டில் இருக்கும் இல்லையா. அதனால் வந்து இப்போவே வந்து பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி சேர்ந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ இன்னுமே இந்த மாதிரிக்கான கார்டு டைப், பழைய கார்டு டைப்பில் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஃபோட்டோ வச்சு யூஸ் பண்ணியிருப்பீங்க இன்னும் பழசு. இப்போ வந்து லேட்டஸ்ட் அப்டேட் மாடல் வந்து வந்துடுச்சு. இப்படி வந்து ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ப்ராப்பராக வந்து இருக்கிறது. அதுவும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ கம்யூனிட்டி வந்து போட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் சர்க்கிள், அதில் வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல, தமிழ்நாடு வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இயர் ஆஃப் பாசிங் வந்து கேட்டிருக்காங்க. 10th mark ஷீட்லேயே வந்து இருக்கும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து கேப்சா கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஆதார் நம்பர் வந்து கேட்கும் அடுத்த ஆப்ஷனில். அது ஒன்றும் இல்லை, ஆதார் நம்பர் வந்து ஆப்ஷனல் தான், கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் வந்து நீங்கள் டிசபிலிட்டி பர்சனான்னு கேட்குறாங்க. எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுத்து அதனோட டீட்டெயில் கேட்டகரி சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், எந்த வகையான டிசபிலிட்டி அப்படின்ட்டு. இல்லைன்னா சிம்பிளாக நோன் கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து languages study in secondary school அப்படின்ட்டு, அதாவது 10th வந்து என்னென்ன சப்ஜெக்ட்லாம் படிச்சிங்க அப்படின்ட்டு. நீங்கள் என்னென்ன சப்ஜெக்ட் படிச்சிருப்பீங்க, பெரும்பாலும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து படிச்சிருப்பீங்க இல்லையா, அதனால் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து மற்றபடி சிபிஎஸ்சியில் படித்தவங்க இல்லை வேறு அதர் லாங்குவேஜ் கூட படிச்சிருப்பீங்க, அவங்கெல்லாம் வந்து எது எதுவோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வெதர் எம்ப்ளாய்டு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கேட்குறாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு. அதுக்கு எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுங்க. பெரும்பாலும் வந்து கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் எஸ்ன்னு கொடுங்க, ஏன்னா என்ஓசி வந்து கேட்பாங்க. மற்றபடி ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறவங்க யாரும் வந்து எஸ்ன்னு கொடுக்க வேணாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ அண்டு சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோட்டோ வந்து 50 KB வரலும் இருக்கலாம். சிக்னேச்சர் வந்து 20 KB வரலும் இருக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து ஜேபிஜி ஃபார்மேட்டில் கேட்குறாங்க. சிக்னேச்சருமே அதே தான் ஜேபிஜி ஃபார்மேட்டில் கேட்குறாங்க. அந்த சைஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கினா போதும், மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் இதில் ப்ராப்ளம் இருக்காது. ஓகே, எல்லாமே பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிவியூ வந்து காட்டும், உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு. சப்போஸ் கரெக்டாக இல்லைன்னா இங்கே கேன்சலுன்ற ஆப்ஷனை கொடுத்து எடிட் பண்ணிக்கோங்க டீட்டெயில்ஸு. ஓகேவா? ஒன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டா திரும்பலாம் எடிட் பண்ண இருக்க முடியாது. அதனால் வந்து இங்கே வந்து டிக் மார்க் கொடுத்துட்டு கீழே சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்தோடனே உங்களுக்குன்னு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து க்ரியேட் ஆகும். இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மெசேஜும் வந்து வரும். ஓகேவா? அடுத்து கண்டினியூ டு அப்ளை அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து ஷோ ஆகும். அப்புறம் வந்து சர்க்கிள் அப்ளைங் பார், அதாவது எந்த சர்க்கிளில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. நம்ம எல்லாருமே பெரும்பாலும் தமிழ்நாடு தான் வந்து சூஸ் பண்ணுவோம். மற்ற டிஸ்ட்ரிக்கும் மற்ற ஸ்டேட்டை சூஸ் பண்ணலாம். ஆனால் அதனோட லோக்கல் லாங்குவேஜ் உங்களுக்கு நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். ஓகேவா? நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் படிச்சிருந்தா ஓகே. அதனால் தமிழ்நாடு வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். ஓகேங்களா? அந்த ஓடிபியை எடுத்து போட்டு உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து சென்ட் ஆகும். அதை எடுத்து போட்டிங்கன்னா அடுத்து கேப்சா வந்து என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணிங்கன்னா அடுத்ததாக உங்களோட டீட்டெயில்ஸ் மேலே இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் வந்து கேட்கும். லெஃப்ட் சைடில் கம்யூனிகேஷன் அட்ரஸும் ரைட் சைடில் பர்மனெண்ட் அட்ரஸும் கேட்கும். அதில் உங்களோட door number, street, village name, district, pincode அதை வந்து கொடுத்துக்கோங்க. ரைட் சைட்லேயும் அதே தான். சப்போஸ் இந்த டெம்ப்ரவரி பர்மனெண்ட் எல்லாம் ஒன்று தான்னா இங்கே டிக் மார்க் கொடுத்தா போதும். இங்கே ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிறது ரைட் சைடில் ஃபில்அப் ஆகிடும். ஓகேவா? அடுத்ததாக வந்து நம்மளோட எஜுகேஷன் டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? செலக்ட் போர்டு. ஓகேங்களா? இந்த செலக்ட் போர்டுன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். அதாவது நீங்கள் சிபிஎஸ்சி படிச்சிங்களா, இல்லை தமிழ்நாடு ஸ்டேட் போர்டில் ஆப்ஷனல் லாங்குவேஜ் வச்சு படிச்சிங்களா, இல்லை ஆப்ஷனல் லாங்குவேஜ் இல்லாமல் படிச்சிங்களா, இல்லை கொரோனா பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக, இந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து காமிக்கும். ஓகேவா? அதில் வந்து நீங்கள் சூஸ் பண்ண வேணும். ஓகேங்களா? பெரும்பாலும் லாஸ்ட்டில் கீழே லாஸ்ட் ஆப்ஷன் தான் வந்து நார்மலாக 10th படித்தவங்க, அதாவது சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன்லாம் இல்லாமல் நார்மலாக படித்தவங்க லாஸ்ட் ஆப்ஷன் தான் பெரும்பாலும் வந்து இருக்கும். சரி, இதில் வந்து ஒரு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், கோவிட் பேட்ச் நாங்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஒரு option, issued in 2021 Covid batch for the pass certificates given without marks அப்படின்ட்டு. கொரோனா பேட்ச் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து சூஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எந்த மாதிரி வந்து ஷோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து ஷோ ஆகும். உங்களுக்கு மார்க்ஸ் எல்லாம் எதுவும் போட தேவையில்ல. இங்கிலீஷு, தமிழ், மேக்ஸு, சயின்ஸு, சோசியலுன்ட்டு select result pass or fail அது மட்டும்தான் வந்து கேட்கும். ஓகேவா? மற்றவங்களுக்கெல்லாம் வந்து மார்க் கேட்கும், நீங்கள் மார்க் என்ட்ரி பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் எதுவும் டவுட் இல்லைன்னு நினைக்கிறேன். கொரோனா பேட்ச் ஸ்டூடெண்ட் நீங்கள் இப்படி பண்ணலாம். யாராச்சும் வந்து கொரோனா பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள் முக்கியமாக, ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியாது இல்லையா. அடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த டிவிஷனுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
யாருக்காச்சும் எந்த டிவிஷனுக்கு சூஸ் பண்ணுறதுன்னு தெரிலன்னா ஹோம் பேஜ்லேயே வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து தமிழ்நாடு அப்படின்ட்டு இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற டிஸ்ட்ரிக் எல்லாமே வந்து காட்டும். அதில் டிஸ்ட்ரிக் ஒன்று சூஸ் பண்ணி உங்களோட டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், அதாவது ப்ரிஃபரன்ஸ் வந்து எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. அதுக்காக தான் செப்பரேட் வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? இதில் அனலைஸ் வச்சு ஈஸியாக வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த ப்ரிஃபரன்ஸில் எப்படி போடணுன்னா 1 2 3 இப்போ அந்த சீரியல் நம்பரே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து என்ட்ரி பண்ணணும். ஒரு ஒரு ப்ரிஃபரன்ஸில் உங்களுக்கு தேவையானதில் எதுலேயோ போயிட்டு லைனாக வந்து என்ட்ரி பண்ணால் போதும். ஓகேங்களா? ஒரே நம்பர் மல்டிபிள் இதில் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஒரே ஒரு டிவிஷன் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மல்டிபிள் டிவிஷனில் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அதையுமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மற்றபடி மல்டிபிள் டிவிஷனில் அப்ளை பண்ணக்கூடாது. அதே மாதிரி அடுத்ததாக பேமெண்ட் இருக்கிறவங்களுக்கு பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நீங்கள் நார்மலாக வந்து இந்த நெட் பேங்கிங்கோ, கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இல்லை QR code scan பண்ணியோ எப்படி வேணாலும் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். சரி, ஓகே, சப்மிட்லாம் பண்ணியாச்சு, ஏதோ நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து எப்போ வந்து அதை கரெக்ஷன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரலாம் அதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது எப்போ முடியுது டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 5. அதுக்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருந்த டவுட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும் நம்புகிறேன். இதை தவிர்த்து ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனில் வந்து சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.